நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஃபுட் கலர்ஸை பற்றி கேட்டிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இது எப்பயுமே வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான சப்ஜெக்ட்டு. இன்னைக்கு இந்த வீடியோவில் மார்க்கெட்டில் எத்தனை ஃபார்மில் எத்தனை விதமான ஃபுட் கலர்ஸ் கிடைக்குது, அது எதிலிருந்து தயாரிக்கிறாங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல ஃபுட் கலர்ஸ் ஏன் சேர்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஒன்று, அந்த டிஷ் வந்து பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கு, கலர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கு. ரெண்டாவது, கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பட்டர்லாம் நீங்கள் எல்லோ கலரில் இருக்கிறது பார்த்துருப்பீங்க. அது ஒரிஜினல் பட்டரோட கலர் கிடையாது. அது வந்து ஒரே மாதிரி யூனிஃபார்மிட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக பட்டர் தயாரிக்கிற கம்பெனிகள் வந்து அதில் கலர் சேர்த்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடிக்கிற சாஃப்ட் ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஃப்ரூட் ஜூஸஸாக இருக்கட்டும், நிறைய அந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கலர் சேர்த்துருப்பாங்க. அது ஏன் சேர்த்துருப்பாங்கன்னா, அந்த எப்பயுமே அது பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கணும், அந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக. மூணாவதாக ஒன்று இருக்குங்க, அது நம்மளால தான் கலர் சேர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா, இந்த பேக்கரியிலலாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் கேக் ஆர்டர் கொடுக்குறப்பயே இந்தந்த கலர்ஸ் எல்லாம் வேணும், கேக் இந்த மாதிரி கலரில் இருக்கணும், இந்த டிசைனில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்போ பேக்கரியில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த கலர்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணுவாங்க. நானே என்னோட எக்ஸ்பீரியன்ஸஸில் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப டார்க்காக கலர்ஸ் எல்லாம் சேர்க்க சொல்லி எல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ மூணாவது ரீசன் நம்ம தான். இப்போ கலரை வந்து மெயினாக ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் இல்லை கெமிக்கல் கலர்ஸ்ன்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நேச்சுரல் கலர்ஸ். இந்த ஃபஸ்ட்டு இந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸில் எத்தனை விதத்தில் மார்க்கெட்டில் கிடைக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஆர்டிஃபிஷியல் கலர்ஸில் இருக்கிற வெரைட்டிஸ் எடுத்துட்டோம்னா, ஃபஸ்ட்டு வந்து பவுடர்ட் கலர், ரெண்டாவது லிக்விட் கலர்ஸ், மூணாவது ஜெல் கலர்ஸ், நாலாவது பேஸ்ட் கலர்ஸ், அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் கலர்ஸ் அப்படின்வோம், இல்லை ஃபேட் சால்வபிள் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து ரெண்டு மெயினான பேஸ் இருக்குது, அதுலேருந்து தான் அதை தயாரிப்பாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலியம் பேஸ்ட் கெமிக்கல்ஸ், ரெண்டாவது வந்து கோல் டார் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலக்கரி இருக்கு இல்லையா, நிலக்கரியிலேருந்து தயாரிக்கிற ஒரு பை ப்ராடக்ட். இப்போ இந்த கலர்ஸை எல்லாமே தயாரிக்கிறதுக்கு ஒரு பொதுவான மெத்தட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இது பெட்ரோலியமாக இருக்கட்டும் இல்லைன்னா அந்த கோல் டாராக இருக்கட்டும், அதை வந்து ஒரு கண்ட்ரோல்டு கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு உட்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமாக டைன்னு சொல்லுவோம் இல்லையா, சாயம், அதுக்குண்டான மாலிகூல்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அடுத்த ஸ்டேஜில் அந்த டை மாலிகூல்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து பியூரிஃபை பண்ணுவாங்க. பியூரிஃபை பண்ணதுக்கப்புறம் அதோட கான்சன்ட்ரேஷனை கிரியேட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறமா இது கூட நிறைய அடிட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ப்பாங்க. ஏன்னா இது ஸ்டேபிளாக இருக்கணும், கெடக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா. இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஐட்டம் கிடைக்குது இல்லையா, அதை தான் வந்து கலரிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து வாட்டர் சேர்த்து லிக்விடாவோ இல்லைன்னா ட்ரை பண்ணிட்டு பவுடர் ஃபார்ம்லேயோ மார்க்கெட்டுக்கு வரும்.
இந்த கலரிங் ஏஜென்ட்ஸ் இருக்கு இல்லையா, இது கூட ஸ்டெபிளைசிங் எல்லாம் சேர்த்துட்டு அதை ட்ரை ஃபார்மில் கொடுக்குறப்போ அதை தான் நம்ம பவுடர் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதே நம்ம லிக்விட் கலர்ஸாக அதை வந்து மார்க்கெட்டுக்கு வர்றப்போ அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த பவுடர் கூடவே தண்ணி சேர்த்துருப்பாங்க, கிளிசரின் சேர்த்துருப்பாங்க, ஸ்டெபிளைசர்ஸ் சேர்த்துருப்பாங்க, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்த்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு லிக்விட் ஃபார்மில் பாட்டிலில் அடைச்சி வரும். அதுதான் வந்து நம்ம லிக்விட் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவதாக ஜெல் கலர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ இந்த லிக்விட் கலர்ஸில் நான் சொன்ன எல்லாமே இருக்கும். அதே சமயம் ஜெல் கலர்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். ஸோ அந்த திக்னஸ் கொண்டு வரதுக்காக அது கூட திக்னிங் ஏஜென்ட்ஸ் சேர்த்துருப்பாங்க. அதுக்கு உதாரணத்தை பார்த்தீங்கன்னா ஜென்தம் கம்மா இருக்கலாம், இல்லை குவார் கம்மா இருக்கலாம். இதெல்லாம் வந்து உதாரணங்கள். அந்த மாதிரி எதனா ஒரு திக்கனிங் சேர்த்துட்டு அதை ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் சேர்த்தாலே உங்களோட கேக்காக இருக்கட்டும், இல்லை யூஸ்வலாக நாங்கள் சுகர் ஒர்க்குக்கெலாம் இதுதான் யூஸ் பண்ணுவோம், கான்சன்ட்ரேட்டட் கலர் அப்படின்றதுனால. ஸோ ஸ்டில் இது வந்து வாட்டர் பேஸ்டு தான். ஸோ ஆனால் திக்காக இருக்கும், ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருக்கும். கொஞ்சம் சேர்த்திங்கனாலே போதுமானதாக இருக்கும். இதெல்லாம் காமன் யூஸுக்குமே பண்ணலாம். இந்த ஃபஸ்ட்டு அந்த லிக்விட் சொன்னோம் இல்லையா, அதுக்கு முன்னால் அந்த லிக்விட் கலர் வந்து நீங்கள் அந்த கேக்கு மேலே கலர் பண்ணுறது, அந்த ஸ்ப்ரேயில் போட்டுட்டு, இல்லை நார்மலாக க்ரீம் கூட மிக்ஸ் பண்ணுறது, எல்லா ஜென்ரல் பர்பஸுக்குமே அதையும் யூஸ் பண்ணலாம். இந்த லிக்விட் கலராக இருக்கட்டும், இல்லை இந்த ஜெல் கலராக இருக்கட்டும், இந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ்க்கு சோடியம் பென்சோயேட்டும் இல்லைன்னா பொட்டாசியம் சார்பேட்டு எதனா ஒன்று சேர்த்துருப்பாங்க. சில இதில் சிட்ரிக் ஆசிட் கூட சேர்த்துருப்பாங்க. நாலாவதாக மார்க்கெட்டில் கிடைக்கிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் கலர் அப்படின்னு சொல்லுவோம். சின்ன சின்ன டப்பாஸில் வரும். இதை மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கம் பேஸ்ட் கேக்லாம் இருக்கு இல்லையா, வெட்டிங் கேக்ஸில் அந்த வெளியில் கவர் பண்ணுவோம் இல்லையா, அது கூட கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்காக. இது ஜெல் கலரை விட இன்னும் வாட்டர் கண்டென்ட் கம்மியாக இருக்கும், ரொம்பவே திக்காக இருக்கும். நான் மேலே சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இதுலேயும் சேர்த்துருப்பாங்க. பல்கிங் ஏஜென்ட்டுன்னு சொல்லுவாங்க ப்ரொப்ளின் கிளிக்கால், அதுவும் கூட சில சமயம் இதில் சேர்த்துருப்பாங்க. இதுவும் வாட்டர் பேஸ்டு கலர் தான், ஆனால் ஜெல் கலரை விட ரொம்பவே திக்காக இருக்கும், வாட்டர் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். ஸோ ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருக்கும். கொஞ்சம் சேர்த்திங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். அந்த ஃபாண்டன்ட் ஒர்க்குக்காக மெயினாக இதை யூஸ் பண்ணுவாங்க. அஞ்சாவதாக நான் சொன்னது வந்து சாக்லேட் கலர்ஸு. இது வந்து ஃபேட் சாலபிள் கலர்னு சொல்லுவோம், பவுடர் ஃபார்மில் வரும். இதை ஆயில் பேஸ்ட் இல்லைன்னா ஃபேட் பேஸ்ட் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து எப்படி ஃபார்முலேஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொழுப்புல ஈஸியாக கரையிற மாதிரி இருக்கிற மாதிரி. ஸோ நீங்கள் சாக்லேட்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து ஃபேட் இருக்கும். ஸோ இந்த கலர் அதில் சேர்க்குறப்போ கொழுப்பில் வந்து ஈஸியாக கரைஞ்சிட்டு நல்லா ஷைனிங்காக கலர் கொடுக்கும். பட் வாட்டர் பேஸ்டு கலர்ஸை வந்து நீங்கள் சாக்லேட் கூட சேர்த்தீங்க அப்படின்னா வாட்டருக்கும் சாக்லேட்டுக்கும் ஆகாது. அதனால் சாக்லேட் வந்து சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த கலர்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக சாக்லேட்டுக்காக கிரியேட் பண்ணியிருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the ingredients பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மாதிரி இருக்கும், எக்ஸப்ட் அதில் வாட்டர் மட்டும் இருக்காது. இதனோட அடிஷனாக வந்து இதில் லெசித்தினும் சேர்த்துருப்பாங்க, சோயா லெசித்தின். இது ஏன் அப்படின்னா எமல்சிஃபயர். ஸோ ரெண்டு விதமான காம்பவுண்ட்ஸை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ இவ்வளோதாங்க பேசிக்கலாக ஆர்டிஃபிஷியல் கலர்ஸு ஓட வெரைட்டிஸ் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிறது, ப்ளஸ் அதை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றது. இப்போ நேச்சுரல் கலர்ஸை பற்றி பார்க்கலாம்.
நேச்சுரல் கலர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பவுடர் ஃபார்மில் கிடைக்கும், லிக்விட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்கிற ஃபார்ம்லையும் கிடைக்கும், மைக்ரோ எமல்ஷன் அப்படின்னு சொல்கிற ஃபார்ம்லையும் கிடைக்கும். இப்போ நேச்சுரல் கலர்ஸ் அப்படின்ன உடனே நிறைய பேருக்கு மைண்டில் என்ன வரும்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லேருந்து தான் தயாரிப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதில் மட்டும் இல்லைங்க, சில மைக்ரோ ஆர்கானிசம் அதுலேருந்து கூட தயாரிப்பாங்க, சில இன்செக்ட்ஸ்லேருந்து கூட நேச்சுரல் கலர்ஸை தயாரிப்பாங்க, ஈவன் சில மினரல்ஸ்லேருந்து கூட நேச்சுரல் கலர்ஸ் தயாரிக்கிறாங்க. இப்போ அந்த பவுடர் கலர் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது லைட் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப கம்மியாக இருக்கும் அதுக்கு. பட் ஒரு cool dry place away from லைட்டில் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இந்த லிக்விட் எக்ஸ்ட்ராக்ட் ஃபார்மில் கிடைக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா, அது வந்து ஆயில் பேஸ்டும் கிடைக்கும், வாட்டர் பேஸ்டும் கிடைக்கும். மூணாவதாக அந்த மைக்ரோ எமல்ஷன் சொன்னோம் இல்லையா, இந்த மூணுலையுமே ஹை வாட்டர் கண்டென்ட் வந்து இதில் தான் இருக்கும். இப்போது ப்ளஸ் மைனஸ் பார்த்தோம்னா ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மி, ஸ்டோர் பண்ணுறது ஈஸியாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, அதில் அது எதுலேருந்து தயாரிக்கிறாங்க, அதில் என்னென்ன சேர்க்குறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்த் கன்சர்னாக இருக்கும். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு தான் நீங்கள் அதை வாங்குறதா வேணாமான்ற டிசிஷன் எடுக்கணும். இதே நேச்சுரல் கலர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நேச்சுரல் இயற்கையாக க்ளீன் லேபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, இயற்கையாகவே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது. பட் என்னென்னா ரெண்டு பிரச்சனைகள் இருக்குது இதில். ஒன்று வந்து ஸ்டோரேஜ், அந்த ஸ்டெபிலிட்டி அண்ட் ஸ்டோரேஜ் இஷ்யூஸ் இருக்கும். பட் அதுக்கெல்லாம் இன்னோவேஷன் இன்னும் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் இன்னும் பெட்டராக கூட வரலாம். ரெண்டாவது மெயின் ஃபேக்டர் நிறைய பேருக்கு இதை வாங்குறதுல இருக்கிற தயக்கம் என்ன அப்படின்னா காஸ்ட்டு. கண்டிப்பாக இதோட காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இது நேச்சுரல்லேருந்து பிரித்து எடுக்கிறது ப்ளஸ் அந்த ப்ராசஸிங் எல்லாமே சேர்ந்து அதோட காஸ்ட்டு அதிகமாக தான் இருக்கும். பட் சின்ன சின்ன பேக்கரி வச்சுருக்கிறவங்களுக்குலாம் அந்த காஸ்ட் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. ஸோ இதை எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த கலர் வாங்கலாம், இது சாப்பிட்லாமா வேணாமா அப்படின்றதெல்லாம் நான் உங்கள் டிசிஷனுக்கே விட்டுறேன். ஸோ இந்த வீடியோ மூலமாக கலர்ஸில் என்ன ஃபார்ம்ஸ்லலாம் கிடைக்குது, அது எதுலேருந்து தயாரிக்கிறாங்க, எத்தனை டைப்பில் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ இந்த நேச்சுரல் கலர்ஸ்லேயே ஒரு ஒரு மெயின் கலர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்றது நான் சொல்ல ஆரம்பித்தேன் அப்படின்னா வீடியோ ரொம்ப நீளமாக போகும், ஒரு கெமிஸ்ட்ரி கிளாஸ் மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு போரிங்காக கூட இருக்கலாம். பட் யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களாம் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் செக்ஷனுக்கு போங்க. அங்கே வந்து நான் ஒரு பாராகிராஃப் மாதிரி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.